வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு பெரியபாளையம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலக பொறியாளரை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஊராட்சி செயலாளர் பொறுப்பு குமரவேல் தலைமை தாங்கினார். இதில் பெரியபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அம்பேத்கர் நகர், தண்டுமா நகர், பாளையக்கார தெரு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலக பொறியாளர் நரசிம்மன் பற்றாளராக கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது கடந்த 3 மாதங்களாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி அளிப்பு திட்டத்தின் கீழ் பணிபுரிந்த பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை, அதனை உடனடியாக வழங்க வேண்டும் என கூறி பொதுமக்கள் அவரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெரியபாளையம் ஊராட்சியில் தமிழ்நாடு அரசு தொகுப்பு வீடுகளுக்கான நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், புதிய தொகுப்பு வீடுகள் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வட்டார வளர்ச்சி அலுவலக பொறியாளர் நரசிம்மனை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கிராம சபை கூட்டத்தில் சிறிது நேரம் கூச்சலும் குழப்பமும் நிலவியது. இதனால் கிராம சபை கூட்டத்தில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.
அது வராது, சும்மா.